சின்ன சின்ன வீடுகள் நிறைந்த ஒரு அழகான கிராமம் இருந்தது. ஆனால் அந்த கிராமத்தில் ஒரே ஒரு விஷயம் இல்லை, அது புன்னகை. அனைவரும் தினமும் கோபத்திலேயே இருந்தார்கள். அந்த அமைதியான காலை கூட சற்று சோகமாக தோன்றியது. அந்த நேரத்தில் வானத்திலிருந்து மெதுவாக ஒளி பரப்பிக் கொண்டே ஒரு பாசமிகு பூதம் கிராமத்துக்குள் வந்தது. அது புன்னகை பூதம். குழந்தைகளை பார்த்து சிரிக்கச் செய்வதே அதன் மிகப்பெரிய விருப்பம்.
Why am I laughing?
பூதம் தன் மந்திரத்தை பயன்படுத்தி கிராமத்தில் புன்னகையை பரப்பத் தொடங்கியது.
My face feels strange, but I like it.
காற்றில் மென்மையான ஒளி பரவ மந்திரம் போல புன்னகை அலைகள் எங்கும் மிதந்தன. ஆனால் அது எல்லாம் கலகலப்பாகவே மாறத் தொடங்கியது. அந்த மந்திரத்தால் கிராமம் முழுக்க சிறு சிரிப்பும் பெரிய கலாட்டாவும் கலந்து ஒன்றாகி நடப்பதைப் போல இருந்தது.
Why is the chicken chasing him?
யாரும் கோபப்படாமல், ஆனால் சரியாக சிரிக்கவும் முடியாமல் குழப்பத்தில் சிக்கினர். எல்லாம் பார்த்தும் பூதம் அமைதியாக இருந்தது. மந்திரத்தை விட உண்மையான சிரிப்புதான் முக்கியம் என்பதை பூதம் புரிந்து கொண்டது. மெதுவாக அது அனைவரின் மனத்துக்கும் நெருக்கமாக ஒளியைத் தொடுத்து மகிழ்ச்சி உள்ளிருந்து மலரும்படி உதவியது. அதிலிருந்து கிராமம் முழுக்க உண்மையான சிரிப்புகள் பரவி ஒவ்வொரு நாளும் புதிய மகிழ்ச்சியால் மலர்ந்தது. புன்னகை பூதம் அமைதியாக பறந்து செல்லும் போதும் அதன் இனிமையான சிரிப்பு கிராமத்தின் இதயத்தில் என்றும் ஒலித்துக் கொண்டிருந்தது.